ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு ஈஸியான snacks எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ரொம்பவே ஈஸியாக இதை செஞ்சிடலாம். அதோட இன்க்ரீடியன்ஸும் ரொம்ப ரொம்ப கம்மி தான். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம்.
முதல்ல 1.5 கப் அளவுக்கு பச்சரிசியை நான் இங்கே ஊற வச்சு வச்சுருக்கேன். பச்சரிசி வந்து ஒரு 4 மணி நேரம் போல் ஊற வச்சுருந்தேன். இது வந்து ஒரு நம்ம எந்த கப்பில் எல்லா அளவுமே மெஷர் பண்ணுறோமோ அதே கப்பில் நான் எல்லா இன்க்ரீடியண்ட்டும் சொல்கிறேன். இந்த கப்பில் 3/4 கப் அளவுக்கு தேங்காய், இதே கப்பில் தான் நான் 1.5 கப் அளவுக்கு அரிசியை ஊற வச்சுருக்கேன். பச்சரிசி 3/4 கப் தேங்காய், அதாவது நமக்கு பாதி அளவுக்கு, பாதி தேங்காய்னா அதுக்கு டபுளாக வந்து நம்ம அரிசி ஊற வச்சுருக்கோம். இப்போ நான் வந்து அரிசியை இப்படி மேலாக்க ஒழுக்குன மாதிரி எடுத்து போடுறேன். ஏன்னா இது வந்து இப்போ தான் நெல் வந்து கடையில் கொடுத்து, அதாவது நம்ம நெல் வந்து அரிசியாக பண்ணி கொண்டு வந்தது. இப்போ கொண்டு வந்ததுனால கொஞ்சம் வெயிலெல்லாம் நல்லா காய வச்சு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போய் கொடுத்து பண்ணிட்டு வந்ததுனால கொஞ்சம் சின்ன சின்ன கல்லெல்லாம் நிறைய இருக்கும். அதனால் நம்ம பார்த்து சமைக்க வேண்டியிருக்கும். அதனால் நான் லைட்டாக வந்து இந்த மாதிரி ஏற்கனவே ஒரு தடவை ஒழுக்கி வச்சுருக்கேன். இன்னொரு தடவை நம்ம இந்த மாதிரி ஜஸ்ட் லைட்டாக மேலாக்க எடுத்த மாதிரி நான் எடுத்து போட்டுக்கிறேன். அதோடு வந்து கீழே வந்து கல் இருந்தால் நமக்கு அப்படியே நின்றுடும். அதுக்கப்புறம் நம்ம அதை ஊற்றிடலாம். இந்த மாதிரி நல்லா வந்து நம்ம எல்லா அரிசியையும் ஒழுக்கி போட்டுக்கலாம். நீங்கள் பச்சரிசி வந்து இந்த நெல் வந்து குத்துன அப்புறம் இந்த புழு சின்ன சின்னதாக இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல. இல்லை நார்மலாக சமைக்கிற பச்சரிசியாக இருந்தாலும் சரி, இல்லை எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து எல்லாத்தையும் இதில் சேர்த்துட்டேன். இதோட கூடவே நம்ம 1 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம 1.5 கப் அரிசி எடுத்தோம் இல்லைங்களா, அதுக்கு 1 கப் அளவுக்கு தண்ணி. வெல்லம் வச்சுருக்கிறதுனால நல்லா எறும்பெல்லாம் இந்த பக்கம் அந்த பக்கம் போயிட்டு வந்துகிட்டே இருக்குது. ஸோ பார்த்துட்டு நம்ம சமைக்க வேண்டியிருக்கோம். இதில் நான் பால் பவுடர் சேர்க்குறேன். நீங்கள் வந்து பால் வச்சுருக்கீங்க, காய்ச்சி ஆற வச்ச பால் இருக்குது அப்படின்னா அதை வந்து 1 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தண்ணிக்கு பதில் பால் சேர்த்துக்கலாம். பால் பவுடர் சேர்க்க தேவையில்லை. நான் வந்து 1 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இதில் பால் பவுடர் ஒரு 3 ஸ்பூன் போல் இருந்தது, அதை சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வெல்லம், இனிப்புக்கு ஏற்ற மாதிரி வெல்லம் சேர்த்துக்கலாம். ஒடிஷாவில் இந்த மாதிரி வெல்லம் தான் கிடைக்கும் மோஸ்ட்லி. கொஞ்சம் வந்து இப்படி அப்படி தண்ணி மாதிரி இருக்கும். ரொம்ப வந்து நம்ம கெட்டியான கல் மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் இங்கே கிடைக்கிறதில்ல மோஸ்ட்லி. இப்போ இதை நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டோம். அரைச்சி எடுத்த அப்புறமா இதில் நான் நெய்யில் வறுத்து வச்ச வேர்க்கடலையை சேர்த்துறேன். நல்லா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை அதை இதோட சேர்த்துக்கிறேன். நெய்யில் வந்து வறுத்து வச்சுருக்கேன். அரிசியை வந்து நம்ம அரைக்கும் போது நல்லா வந்து அரைக்கணும்னு கிடையாது, ஒன்று பாதியமாக நான் அரைச்சிருக்கேன். ஏன்னா நம்ம நடுவில் நடுவில் சாப்பிடும் போது அந்த தேங்காய் வந்து ஜஸ்ட் லைட்டாக சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை உங்களுக்கு வந்து ரொம்ப குட்டி குழந்தைக்கு செய்கிறீங்க, அவங்க வந்து கடித்து சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா நீங்கள் நல்லா ஃபைனாக பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. அதுக்கப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸோ இல்லை வேர்க்கடலையோ நெய்யில் சேர்த்து அதை வந்து நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பேக்கெட் அளவுக்கு நான் வந்து ஈனோ சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். நீங்கள் ஈனோ வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதுக்கு பதில் பேக்கிங் பவுடரோ இல்லை பேக்கிங் சோடாவோ வச்சுருந்தீங்கன்னா ஜஸ்ட்டு வந்து ஒரு கால் ஸ்பூனில் பாதி அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. ரொம்ப கம்மியாக, சின்ன சைஸ், அதாவது நான் சின்ன சைஸ் ஸ்பூனு சொல்கிறேன், அதில் வந்து கால் ஸ்பூனில் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. நான் ஏற்கனவே இந்த மாதிரி பாத்திரத்தில் அடியில் வந்து உப்பு கொட்டி இப்படி ஸ்டாண்டு வச்சு சூடு பண்ணியிருக்கேன். நல்லா ஒரு 10 நிமிஷம் போல் சூடு பண்ணியிருந்தேன், மிதமான சூடு, அதாவது லாஸ்ட்டு சிம்மில் வச்சு. அதில் வந்து இப்போ நான் இதை எல்லாத்தையும் வைக்கிறேன். ஃபஸ்ட்டு பாத்திரத்தில் நல்லா வந்து நெய்யோ இல்லை எண்ணெயோ தடவிட்டு அதுக்கப்புறமா இந்த மிக்சிங்கை நாம் அதில் ஊற்றிக்கணும். இப்படி எல்லாத்தையும் ஊற்றிட்டு நல்லா கலந்து இதை நம்ம அப்படியே இந்த பாத்திரத்தில் வச்சுக்கலாம். நான் எல்லாத்தையும் வச்சுட்டு அதுக்கப்புறம் காமிக்கிறேன். கரெக்டாக சைஸ் பண்ணி இந்த மாதிரி எல்லாத்தையும் வச்சுட்டு இப்போ இதுக்கு மேலே தட்டு போட்டு ஒரு 40 நிமிஷம் லாஸ்ட்டு சிம்மில், அப்படி மீடியம் ஃப்ளேமில் வைக்கிறீங்கன்னா 30 நிமிஷம் இதை வச்சுட்டு நல்லா வந்து இதை வேக வச்சுக்கலாம். இது நல்லா வேகட்டும். நான் மீதி இருக்கிற அந்த மாவை வந்து தோசை தவால இப்படி ஒரு தோசை மாதிரி ஊற்றிட்டேன். இது வந்து பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், அதோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி, இன்னும் நமக்கு வந்து ஒரு 2 கப் அளவுக்கு தான் மாவு இருக்கும், அதுக்கு மறுபடியும் வைக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த மாதிரி தோசை தவால ஊற்றினேன். ஆனால் இதோட டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருந்ததுங்க. இப்படி நம்ம லைட்டாக எண்ணெய் வந்து எல்லா தடவையும் எல்லா சைட்லேயும் போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து இப்படி ஊற்றி இதை வந்து லைட்டாக எடுக்கணும். இதை நான் வந்து லைட்டாக கொஞ்சம் சைட்லலாம் எடுத்து விடுறேன். ஏன்னா இது நான் ஃபஸ்ட்டு ஊற்றுறதுக்கு முன்னாடி எண்ணெய் போடலை, அப்படியே ஊற்றிட்டு அதுக்கப்புறமா 4 சைடு வந்து எண்ணெய் போட்டிருந்தேன். இப்படி லைட்டாக எடுத்து விட்டுக்கிறேன். அதுவும் இல்லாமல் ரொம்ப மெல்லிசாக இருக்குது, நான் கொஞ்சமாக தான் மாவு இருந்தது, அதனால் வந்து அப்படியே வந்து நான் ஊற்றிட்டேன் மெல்லிசாக. இப்போ இதை அப்படியே நம்ம திருப்பி போட்டு இன்னொரு சைடும் அதே மாதிரி கொஞ்ச நேரம் வேக வச்சு எடுத்தோம்னா இதோட டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. நான் வந்து பசங்களுக்கு கொடுத்தப்ப இதை வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. அதோட எங்கள் மாமியாரும் வந்திருந்தாங்க. எங்கள் மாமியார் வந்து பார்த்துட்டு இது என்ன புதுசாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுமே சாப்பிட ஆரம்பித்தாங்க. அவ்வளோ ஈஸியாலாம் எங்கள் மாமியார் எந்த ஃபுட்டையும் நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க. இது செஞ்ச உடனே நான் நல்லா இருக்கே, சூப்பராக இருக்கே, எதெல்லாம் செஞ்சது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஏன்னா அவங்க பழைய காலத்தில் எப்படி ஃபுட்டு அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இட்லி தோசையெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரியாக பார்ப்பாங்க. அதோட கூடவே சப்பாத்தி ரொட்டி இது மட்டும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதோட கூடவே வந்து ஏதாவது ஒன்று புதுசாக செஞ்சால் இது என்ன அப்படி இருக்கே, அப்படி இருக்கே, இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து செஞ்சால் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் டால்மா செஞ்சால் எந்த குறையும் இல்லாமல் கம்முன்னு சாப்பிடுவாங்க. அதுக்கடுத்து இந்த பக்கம் நல்லா வெந்துருச்சு. நான் கொஞ்சம் நேரம் பொழுது ஓப்பன் பண்ணி பார்த்தேன், இந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் இது இன்னும் ஒரு 10 நிமிஷம் தான் ஆயிருக்கு. நான் வந்து கரெக்டாக இருக்கா இல்லை ஏதாவது சாஞ்சிடுச்சா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்தேன். அதுக்கப்புறம் இது வந்து நல்லா வெந்துருச்சு. இதை அப்படியே திருப்பி போட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறமா பசங்களுக்கும் எங்கள் மாமியாரும் சாப்பிட்டாங்க. ஈவினிங் டைமில் கொடுத்தேன், ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறமா இதை கரெக்டாக ஒரு 40 நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன், இந்த மாதிரி சூப்பராக வந்திருந்தது. நான் லாஸ்ட்டு சிம் சின்ன சின்ன சைட் கேஸ் இருக்கு இல்லைங்களா, அதில் லாஸ்ட்டு சிம்மில் வச்சு வேக வச்சுருந்தேன். கரெக்டாக எனக்கு 40 நிமிஷம் ஆச்சு. ஃபஸ்ட்டு ஒரு 10 நிமிஷம் அதே சிம்லேயே வச்சு சூடு பண்ணியிருந்தது.
இப்போ இதை நல்லா வெந்துருச்சு. நான் எதுக்கும் எல்லாத்துலேயும் ஒரு ஒரு செக்கிங் பண்ணிடலான்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் ஒரு ஒரு குத்து பார்த்தேன், நல்லா வெந்துருந்துச்சு. இப்போ இதை அப்படியே நம்ம வெளியே எடுத்துடலாம். ஆனால் இதை வந்து அதிலிருந்து கேக்கை வந்து தனியாக எடுக்கக்கூடாது. இதை அப்படியே வைக்கணும். நல்லா சில்லுன்னு ஆகட்டும். நல்லா சில்லுன்னு ஆன அப்புறமா நம்ம வந்து இதை திருப்பிக்கணும். இப்படி லைட்டாக கையில் இப்படி எடுத்திங்கன்னா இது ஈஸியாக வந்துடும். இப்போ சூடாகவே இருக்குது. நான் ஜஸ்ட் லைட்டாக வந்து அன்மோல் பண்ணி பார்க்குறேன். இப்படி அப்படியே வந்து எடுத்திங்கன்னா நல்லா வராது. அதனால லைட்டாக கையில் தள்ளி விட்டுட்டு சில்லுன்னு ஆன அப்புறமா இப்படி கவுத்து பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வருங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக குட்டீஸ்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதோட வெறும் பச்சரிசியை வச்சு நீங்கள் டக்குன்னு செய்யணுன்னா ஒரு snacks இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது பார்க்குறதுக்கும் அவ்வளோ கலர்ஃபுல்லாக ரொம்ப டேஸ்டியாகவும் இருந்தது. அதில் நான் ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் நிறைய சேர்க்கல, வெறும் வேர்க்கடலை மட்டும் நெய்யில் வறுத்து சேர்த்துருந்தேன். அது ரொம்ப நல்லா இருந்தது. நடுவில் நடுவில் அந்த தேங்காய் பீசஸும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. நீங்கள் தேங்காய் வந்து ரொம்ப பீசஸாக வந்து ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்கன்னா நல்லா ஃபைனாக அரைச்சிடுங்க ஃபஸ்ட்டு அரிசியை. அதுக்கப்புறம் தேங்காவை வந்து அதோட போட்டு அரைச்சிக்கோங்க. நான் வந்து ஜஸ்ட் லைட்டாக சின்ன சின்ன பீசஸாக தேங்காய் இருக்கட்டும்னால எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சேன். அதனால் வந்து எனக்கு சின்ன சின்ன துண்டாக வந்து நின்றுச்சு. நீங்கள் ஃபஸ்ட்டு அரிசியும் தேங்காவையும் அரைச்சிட்டு அதில் வந்து ஒரு பாதி அளவுக்கு அரைப்பட்ட அப்புறமா தண்ணி ஊற்றி அதுக்கப்புறமா அரைங்க, கரெக்டாக வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள் ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வெளியே ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.